ஐயோ, அவர் வேற காத்துட்டு கிடப்பாரே. இப்ப ஆத்தாட்ட என்ன சொல்லிட்டு போறது? ஆத்தா ஆத்தா. என்னடி தமிழே, காலையில ஆத்தா ஆத்தான்னு ஏலம் விட்டுட்டு இருக்க, என்ன விஷயம் சொல்லு? அடுப்பங்கரையில அம்பிட்டு வேலை இருக்கு. ஆத்தா, அது வந்து என் ஃப்ரெண்டு மலர் இருக்கால, அவ ஏதோ ஜலதோஷத்துக்கு செடி வைக்கணும்னா அதான் நாங்கள் தோட்டத்து வரைக்கும் போயிட்டு வரோம். அவளுக்கு தேவைன்னா அவ போயிட்டு வரட்டும், நீ எதுக்கு போற? ஆத்தா, அவளுக்கு தெரியாதா அந்த செடி? என்ன கொஞ்சம் துணைக்கு வர சொன்னாத்தா, போயிட்டு உடனே வந்துடுறாத்தா. ஏண்டி, ஏற்கனவே உங்க அப்பத்தான் உங்களை வஞ்சிட்டு இருக்கு, இப்போ நீ போனீன்னா என்னையும் வையுண்டி, ஏண்டி இப்படி பண்ற? ஆத்தா சட்டுன்னு போயிட்டு வந்துடுறேன் ஆத்தா, நான் அப்பத்தாட்ட பேசிக்கிறேன், நான் வரட்டுமா? அக்கா அக்கா தோட்டத்துக்கா போறேன், நானும் வரேன்க்கா, ப்ளீஸ்க்கா. ஐயோ, இந்த இசை வேற இந்த நேரத்துல வரேன்னு சொல்றாளே, என்னத்த சொல்லி சமாளிக்கிறது? ஏய் இசை வேணாண்டி, அங்க முள்ளு கல்லா இருக்கும், பூச்சி பாம்பெல்லாம் இருக்கும், நீ பயப்படுவ, நான் போயிட்டு வந்துடுறேன். அக்கா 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 ப்ளீஸ்க்கா, நானும் வரேன்க்கா, பயப்பட மாட்டேன்க்கா, ப்ளீஸ்க்கா கூட்டிட்டு போக்கா. ஏ இசை கம்முனு கடை, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அவ மட்டும் போயிட்டு சட்டுன்னு வரட்டும், நீ போனீன்னா லால் கணக்கில் ஆக்கிடுவ. தமிழே நீ சீக்கிரம் போயிட்டு ஓடியா. நல்ல வேளை ஆத்தா காப்பாத்திடுச்சு. சரி வரேன் ஆத்தா. இசை நான் வரும்போது முட்டாய் வாங்கிட்டு வரேன். ஆ சரிக்கா. ஏ இந்தடி வந்து ஆத்தா கொஞ்சம் உதவி பண்ண அடுப்பாங்க வா. போ ஆத்தா, நான் போய் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாட போறேன். பொம்பளை பிள்ளைங்கன்னு தான் பேரு, ஒன்றும் உதவி பண்றது இல்ல, என்னத்த சொல்றது. ஏ இந்தாடி தமிழே, எங்கடி சுத்த போற? ஏ கிழவி, நீ பார்க்க திங்கிற வேலையை மட்டும் பாரு சரியா? நீ என்னை வந்து குறை சொல்லாத, நான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் போறேன், நான் வாரேன். வயசுக்கு வந்துட்டு அலையிற ஆளுக பாரு, ஊரை சுத்துற ஆளுக, சொல்றத ஒருத்தையும் கூட கேட்கறது இல்ல, எல்லாம் செல்லம் இந்த காலத்துல.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி. என்ன நம்ம ஆளை இன்னும் காணோம்?
ஏங்க
வாங்க மேடம், இப்போதான் அந்த மாமனை பார்க்க மனசு வந்துச்சா?
ஏங்க அப்படிலாம் சொல்றீங்க? எனக்கு வேற பயமா இருக்கு, யாராவது பார்த்துட்டு போறாங்க.
ஏய் தமிழ், இது எங்க தோட்டம், என்னை மீறி யாரும் உள்ள வர முடியாது. இங்க வா.
எதுக்கு என்ன வர சொன்னீங்க? சட்டுன்னு சொல்லுங்க. ஆத்தா கிட்ட வேற போய் சொல்லிட்டு வந்திருக்கேன், தேடு வேற.
நேத்தி உன் தங்கச்சியோட போகும்போது தெரியாத மாதிரி நடிச்ச, மாமே ஆசையா கூப்பிட்டேல, கண்டுக்காம போற.
ஏங்க கையை விடுங்க, யாராவது பார்த்துட்டு போறாங்க, எனக்கு பயமா இருக்கு.
என்ன தமிழ் கண்டுக்கவே மாட்ற? மாமே ஆசையா கூப்பிடுறேன், கண்டுக்காமலே போயிட்டேன். நேத்தி எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா?
ஏங்க என் தங்கச்சி இசை இருந்தாங்க, அவ வீட்டுல சொல்லிட்டு அம்புட்டு தான் என்னை கொன்னே போட்டுருவாங்க.
சரி வா, உட்காந்து பேசுவோம் வா. மாமே பக்கத்துல இருந்து உட்காரு தமிழ்.
ஏங்க எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க, எங்க ஆத்தாக்கும் ஐயனுக்கும் தெரிஞ்சா அவ்வளோதாங்க.
தமிழ், நீ தான் என் பொஞ்சாதி, இதுக்கு மேல என்ன இருக்கு? இப்பயே சொல்லு, நான் உங்க வீட்டுல வந்து பேசட்டுமா?
ஐயோ வேணாங்க, இப்ப வேணாம், கொஞ்ச நாள் போட்டும்.
சரி சரி, நீ எப்போ சொன்னாலும் நான் உங்க வீட்டுல வந்து பேச ரெடியா தான் இருக்கேன்.
சாப்பிட்டீங்களா நீங்க?
சாப்பிட்டேன் தமிழ். எப்பதான் உன் கையால சாப்பிடுவோன்னு இருக்கு. சீக்கிரமா எனக்கு நீ பொஞ்சாதியா வந்து எனக்கு சமைச்சு போடணும்.
இந்த ஆசையெல்லாம் இருக்கா உங்களுக்கு?
பின்ன இருக்காதா? சரி அது இருக்கட்டும், இந்த மாமன் உனக்கு பிடிக்குமா பிடிக்காதா?
எனக்கு மாமனெல்லாம் பிடிக்காது, மாமனோட மீசையை தான் பிடிக்கும்.
அடிப்பாவி, அப்ப மீசையை தான் நீ காதலிக்கிறியா?
மீசை வச்சு மாமனை காதலிக்கிறேன்.
சரி சரி, நம்ம ஊர்ல திருவிழா வருது தெரியும்ல?
ம் ஆமாங்க, அடுத்த வாரம் மாமே ஆத்தா சொல்லுச்சு.
ஆமா ஆமா, மாமே உனக்காக ஒரு புடவை எடுத்து வச்சிருக்கேன், நாளைக்கு கொண்டு வந்து தரேன், அதை தான் நீ கட்டிக்கணும் சொல்லிட்டேன்.
ஐயோ வேணாங்க, எங்க வீட்டுல தெரிஞ்சா அம்புட்டு தான் என்னை கொண்டே போட்டுடுவாங்க.
அதெல்லாம் தெரியாது தமிழ், நீ அந்த புடவையை தான் கட்டிட்டு வரணும், அவ்வளவுதான் சொல்லுவேன்.
ஆத்தா கிட்ட நான் என்ன சொல்லுவேன்?
யாராவது உன் ஃப்ரெண்டு கொடுத்தாங்கன்னு சொல்லி சமாளி.
எங்க ஆத்தாவை கூட சமாளிச்சிருவேன். எங்க வீட்டுல இருக்க எங்க அப்பத்தா கிழவிதான் கேள்வி மேல கேள்வி கேட்கும். ஐயோ வேணாங்க அதெல்லாம்.
அதெல்லாம் தெரியாது தமிழ், அதை தான் நீ கட்டிட்டு வரணும், இல்லைன்னா நான் திருவிழா சைடே வரமாட்டேன் அப்படிதான் சொல்லுவேன்.
சரிங்க, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். நான் இப்ப கிளம்பவா? ஆத்தா தேடிட்டு இருக்கோம்.
என்னடி தமிழ் வந்த உடனே புறப்படுற? உனக்காக எவ்வளோ நேரம் காத்துட்டு கிடந்தேன்.
இல்லைங்க, என் தங்கச்சி இசை வேற என்னை தேடுவா. நான் கிளம்புறேன், நாளைக்கு பார்ப்போம். நான் வாரேன்.
சரி ஒரே ஒரு தடவை மாமான்னு சொல்லிட்டு போடி.
ம் ம் அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான். நான் வாரேன்.
ஏ தமிழ் நில்லுப்ல, ஓடிட்டாளா? என்னைக்கா இருந்தா இந்த மாமன்ட்ட மாட்டி தானே ஆகணும், வச்சுக்கிறேன் அப்ப.
அண்ணே அண்ணே, மதனி மதனி வா லட்சுமி, வந்து உட்காரு. ஜோதி வாடி உள்ள. யாருது? நம்ம ஜோதியா? என்ன நடு நடுன்னு வளர்ந்துட்டா? ஆமாங்க மதனி, என் மவ தான் பட்டணத்துல இருந்து வந்துட்டால, அதான் கூட்டிட்டு வந்தேன். ஜோதி எப்படிமா இருக்க? ஏய் உங்க அத்தை தாண்டி, பேச அத்தை கிட்ட. அத்தை நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேம்மா. சரி வா வந்து உட்காருங்க ரெண்டு பேரும். அண்ணனை கூப்பிடுங்க மதனி. ஏங்க ஏங்க ஏனுங்க, அப்படியே பாண்டி இருந்தா கூப்பிடுங்க. அம்மா யாரும்மா, பாண்டி மாமாவா? ஆமாண்டி ஜோதி, இரு வருவான் உன் மாமே பாரு.
அடடே வாமா லட்சுமி.
அண்ணே இங்க பாருங்க, உன் மருமக பட்டணத்துல இருந்து வந்துட்டா. போய் மாமா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கடி. மாமா என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா.
நல்லாரு நல்லாருமா, எந்திரிமா. பரவாயில்லையே லட்சுமி, பட்டணத்துல இருந்தாலும் புள்ள பண்பாடோட வளர்ந்துருக்கு.
அண்ணே என்னன்னு எப்படி சொல்லிவிட்டீங்க? உங்களெல்லாம் சொல்லி சொல்லி வளர்த்தேன்ல. மதனி பாண்டி எங்க கூப்பிடுங்க. பாண்டி சாமி பாண்டி இங்க வாழ கொஞ்சம்.
என்ன ஆத்தா கூப்பிட்டீங்களே, என்ன விஷயம் ஆத்தா?
பாண்டி உங்க அத்தம்மா ஜோதி வந்திருக்கா பட்டணத்துல இருந்து உன்னை பார்க்க, அதுக்கு தான் கூப்பிட்டேன். ஜோதி இவன் தாண்டி உன் மாமே பாண்டி. மாமா எப்படி மாமா இருக்கீங்க?
ஆ ஆ, நல்லா இருக்கேன்.
பதிலுக்கு கேளுடா நீ எப்படி இருக்கன்னு.
நீ எப்படி இருக்க?
ம் நல்லா இருக்கேன் மாமா. பாண்டி என்ன பேச தயங்குற? உன் அத்தை மக தான், வேற யாரும் இல்ல. சின்ன வயசுல ரெண்டு பேரும் எப்படி விளையாண்டுட்டு இருந்தீங்க, இப்ப என்னமோ முழிக்கிற?
ஆமாண்டா பாண்டி, உனக்கு இருக்கிறது ஒரே அத்தை, அவளோட பொண்ணு தான். ஒன்னும் பயப்படாத, சங்கடப்படாத, பேசு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஐயா, எனக்கு கொஞ்சம் ஜோலி இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
என்னடா ஜோடி?
ஆத்தா தோட்டத்தில் கொஞ்சம் வேலை இருக்கு ஆத்தா, நான் வாரேன். அத்தை நான் வாரேன்.
ஜோதி கிட்ட சொல்லிட்டு போடா.
ம் நான் வாரேன்.
சரிங்க மாமா.
லட்சுமி, ஜோதி இருந்து சாப்பிட்டு போக. எனக்கு பண்ணையில கொஞ்சம் வேலை இருக்கு, பார்த்துட்டு வரேன்.
ஆ சரிண்ணே. லட்சுமி இரு, கொஞ்ச நேரத்துல ஆக்கிடுறேன், சாப்பிடுவோம் சேர்ந்து. சரிங்க மதனி. அம்மா என்னம்மா மாமா சரியாவே பேச மாட்டாரு? அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, உனக்கு என்னடி குறை? புதுசா இருக்கும் சங்கடப்படுறான், வேற ஒன்றும் இல்லை. எல்லாம் போக போக சரியாயிடும். அவன் உனக்கு மாமன் தாண்டி, எங்க போயிட போறான்? சரி வா போய் சாப்பிடுவோம். பாண்டி மாமா எங்க எஸ்கேப் ஆகுற? உனக்கு இருக்கு, உனக்காக தான் நான் அங்கேருந்து இங்கே வந்திருக்கேன், பார்த்துக்கிறேன்.